குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சா பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ. விழி கிடைக்குமா, அபய கரங்கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? விழி கிடைக்குமா, அபய கரங்கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? அலை அலையாய் வரும் துயர் யாவும் என்னை வந்து சேரும் போது, அலை அலையாய் வரும் துயர் யாவும் என்னை வந்து சேரும் போது, அஞ்சாதே எனும் குரலை செவி கேக்குமா? நீ அஞ்சாதே எனும் குரலை செவி கேக்குமா? விழி கிடைக்குமா, அபய கரங்கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? ஓர் நங்கூரம் போல் குருநாதன் விழியிருக்க சம்சார புயல் கண்டு மனமஞ்சுமா? நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் அடியில் வைத்தாய், உன் விழியோர படகிலென கிடங்கிடைக்குமா? நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் அடியில் வைத்தாய், உன் விழியோர படகிலென கிடங்கிடைக்குமா? விழி கிடைக்குமா, அபய கரங்கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குருவுந்தன் அருள் கிடைக்க, கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குருவுந்தன் அருள் கிடைக்க, குணங்குன்றே உனக்காக எனையாக்குவேன். நினைக்காத துன்பமெனை வந்து சேரும்போது நினைத்தாலே அபயதரம் கரங்கிடைக்குமா? நினைத்தாலே அபயதரம் கரங்கிடைக்குமா? வழி கிடைக்குமா, அபய கரங்கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? ஓம் குருநாதா, ஓம் குருநாதா, ஸ்ரீ குருநாதா, ஜெய குருநாதா. ஓம் குருநாதா, ஜெய ஜெய குருநாதா, குருநாதா, குருநாதா.
ஹரி ஓம். எம்பானை மறந்தாலும் குருவின் ஆணை மறவேன் குருவின்.